ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா என்னுடைய வியூ வந்து என்னவாக இருந்ததுன்னா, இந்த ஒரு ரெசிஸ்டன்ஸ் லைனை கட் பண்ணி ஒரு கேண்டில் மேலே க்ளோஸ் வச்சதுன்னா ஸோ கால் ஆப்ஷனுக்கான ட்ரேட் வந்து நான் எடுக்கலான்னு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்படி இல்லைன்னா ஸோ இந்த ஒரு சப்போர்ட் லைன் கிட்ட வந்து மார்க்கெட் வந்து கீழே வந்து க்ளோஸ் வச்சாங்க அப்படின்னா ஸோ நான் புட் ஆப்ஷன் எடுக்கலாம். இல்லை இங்கே ரிவர்ஸ் ஆனாங்கன்னா இந்த கேண்டிலில் வந்து இந்த சப்போர்ட்டில் வந்து ரிவர்ஸ் ஆனாங்கன்னா நான் வந்து அகெயின் கால் ஆப்ஷன் எடுத்து ஹோல்டு பண்ணலாங்கிற மாதிரி நான் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ இந்த இடத்துல வந்து நான் ரெக்கார்ட் பண்ணது ரெக்கார்ட் ஆகலையா, நான் டெலீட் பண்ணிட்டேனான்னு தெரியல, என்ன பண்ணேன்னு தெரியல. அந்த வீடியோ வந்து வரலை, என்னால் போஸ்ட் பண்ண முடியல. இந்த பிளேஸ் இந்த கேண்டில் வந்ததுக்கு அப்புறம் நான் இந்த செகண்ட் கேண்டிலில் வந்து என்ன பண்ணியிருந்தேன், இந்த ரெட் கலரில் ஒரு கேண்டில் தெரியுது இல்லைங்களா, ஸோ அந்த கேண்டிலில் வந்து நான் கால் ஆப்ஷனுக்கான ட்ரேட் எடுத்திருந்தேன். ஸோ ஃபஸ்ட்டு ஹோல்டு பண்ணும்பொழுது இது வரைக்கும் நல்ல ப்ராஃபிட் தான் இருந்தது. ஸோ அதை வந்து நான் புக் பண்ணலை. ஸோ பண்ணாதனால ஸோ அகெயின் பார்த்தீங்கன்னா மார்க்கெட் இங்கே வரும்பொழுது எனக்கு வந்து அந்த ட்ரேட் வந்து ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இல்லைங்கிறனால நான் வந்து ஒரு காஸ்ட் டு காஸ்ட்டில் நான் எக்ஸிட் ஆகிட்டேன். அதே மாதிரி என்னுடைய டேட்டா பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து ஒரு சைட்வேஸ்க்கான ஒரு டேட்டாவாகவும் இருந்தது. ஸோ அந்த ட்ரேடை நான் வந்து ஹோல்டு பண்ணியிருந்தாலுமே இன்றைக்கி வந்து ஒரு லாஸ் தான் வந்திருக்கும். ஏன்னா இன்றைக்கி வந்து ஒரு எக்ஸ்பைரியாக இருக்குது. ஸோ அதே மாதிரி வந்து எனக்கு டேட்டாலாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து ஒரு இன்டெசிஷனாக இருந்தது.